அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாதத்தின் சிறப்புகள் பற்றி சுருக்கமாகவும் எளிமையாகவும் இந்த காணொளியில் பதிவு செய்துள்ளேன். இந்த பதிவை பார்த்து கட்டாயம் நீங்களும் பயனடைவீர்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து பயனுடைய செய்யுங்கள். மார்கழி மாதம், இந்த மாதம் இறை வழிபாட்டுக்கு சிறந்த மாதம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் குறிப்பிட்ட மாதம் மார்கழி மாதம். பாவை நோன்பு, திருவெம்பாவை, வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ர தரிசனம் போன்ற தெய்வீக வழிபாடுகள் கொண்டாடப்படும் மாதம் இந்த மார்கழி மாதத்தில்தான். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் காலம் இந்த மார்கழி மாதம். மனிதன் ஆன்மீக சிந்தனையுடன் தன் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை மனதார வணங்கி இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி அவரவர் வீட்டு வாசலில் அல்லது வீட்டின் அருகே இருக்கும் கோவில்களில் கோலமிட்டு தீபம் ஏற்றி ஒரு மனதாக இறைவனை வணங்கி அந்த சமயத்தில் இயற்கை தரும் தூய்மையான காற்றினை சுவாசிக்கும் பொழுது அவர்களின் உடலும் மனமும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் இருக்க அந்த இறைவனை நம்மை காப்பார் என பெரும்பாலானவர்களின் உணரப்பட்ட நம்பிக்கை. பெண்கள் மார்கழி மாதத்தில் ஆண்டாள் திருப்பாவை, திருவெம்பாவை ஒரு மனதாக ஏற்று படிப்பது மிக சிறந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோகுலத்தில் உள்ள மக்களை காப்பாற்ற கோவர்த்தனகிரி மலையை தூக்கியது இந்த மார்கழி மாதத்தில்தான். பெருமாளை மனதார வணங்கி சொர்க்க வாசலை நேரடியாக காணும் வாய்ப்பு கிடைப்பதற்கு இந்த மார்கழி மாதம் மிக சிறப்பான மாதம். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மார்கழி மாதத்தில் பெருமானை மனதார நினைத்து வணங்கி வந்தால் அவர்களுக்கு அந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் போன்ற உள்ளம் கொண்டவரே அவர்களின் வாழ்க்கை துணையாக வருவார் என ஐதீகம். மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் மிக சிறப்பானவை. அதில் முதல் நாள் பாடும் ஆண்டாள் திருப்பாவை பாடல் மற்றும் அதன் அர்த்தமும் உங்களுக்கு இந்த பதிவில் பதிவு செய்துள்ளேன். ஆண்டாள் திருப்பாவை பாடல்கள் மற்றும் அதன் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன் அதை இயற்றியவர் பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மார்கழி மாதத்தின் மகத்துவம் என்னவென்றால் அது ஆண்டாள் திருப்பாவை பாடல்கள். இதில் மொத்தம் 30 திருப்பாவை பாடல்கள் இருக்கும். இந்த 30 திருப்பாவை பாடல்களை இயற்றியவர் ஆண்டாள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆண்டாளை பற்றி நாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அது நம்ம பாக்கியம். இதில் ஆண்டாள் என குறிப்பிடப்படுவது ஒரு பெண்ணை பற்றி தான். இவ்வளவு ஆர்வத்துடன் இருக்கும் உங்களுக்கு நான் சொல்லும் ஆண்டாளின் கதை பற்றி சில மகத்தான சிறு குறிப்புகள் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
யார் இந்த ஆண்டாள்? ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வார் என்னும் அந்தணர் ஒருவரால் ஒரு துளசி செடியின் கீழ் குழந்தையாக கண்டெடுக்கப்பட்டவள். இறைவனால் வழங்கப்பட்ட கொடை என கருதி பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டார். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களின் இவர் ஒருவரே பெண் ஆழ்வார். இவர் பூமித்தாயின் அவதாரமாக கருதப்படும் ஒரே பெண் ஆழ்வார் மற்றும் லக்ஷ்மியின் அவதாரமாக கருதப்படுகிறார். இந்த பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு கோதை என பெயர் சூட்டினார். கோதை என்றால் பூமாலை. கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் கண்ணன் மீது இருந்த அதீத அன்பு காரணமாக பகவான் கண்ணனையே மணக்க விரும்பியவர். கண்ணனுக்காக விஷ்ணு சித்தர் தொடுத்த பூமாலையை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தானிருக்கிறோமோ என கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்த பின்னரே திருமாலுக்கு சாத்தினார். இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கண்டித்தார். அன்றிரவு இறைவன் விஷ்ணு சித்தர் கனவில் தோன்றி கோதை அணிந்த பூமாலைகளே தனக்கு சூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடி கொடுத்த சுடர்க்கொடி என பெயர் வர காரணமாக இருந்தது. இது போன்ற செயல்களால் அந்த திருமாலின் மனதை ஆண்டாள்தான் ஆண்டாள் என பெயர் பெற்றார். மேலும் திருப்பாவை நாச்சியார் திருமொழி போன்ற பக்தி இலக்கியங்களை இயற்றியவர் ஆண்டாள். இறுதியில் திருமால் தன்னை மணக்க வேண்டும் என வேண்டியது போது ஸ்ரீரங்கநாத பெருமாளுடன் ஐக்கியமானார் ஆண்டாள். இதுவே கோதை என்னும் ஆண்டாளின் சிறு குறிப்புகள் ஆகும். இப்போது மார்கழி மாதத்தில் முதல் நாள் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம் வாருங்கள். ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் 1 முதல் நாள் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழியீர் சீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகந்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். இந்த பாடலின் அர்த்தம் என்னவென்றால், மிக அழகிய ஆபரண அணிகலன்களை அணிந்த கன்னியரே, இந்த மிக சிறப்புமிக்க ஆயர்பாடியில் துள்ளி விளையாடும் செல்வ வள மிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலவு ஒளி வீசும் இந்த நன்னாளில் நாம் நீராட செல்வோம் வாருங்கள். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபன், அழகிய கண்களை கொண்ட யசோதையின் வீரம் நிறைந்த சிங்கம் போன்ற மகன், கருமேகங்கள் போன்ற கரிய உடல் நிறைந்தவன், அக்னி போல் சிவந்த கண்களை கொண்டவன், சூரிய சந்திரனைப் போல் மிக பிரகாசமான முகத்தை உடையவன், ஸ்ரீமன் நாராயணனின் முழு அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். எனவே அவனை மனதார வேண்டி நாம் பாடி புகழ்ந்தால் இந்த வையகமே நம்மை வாழ்த்தும் என ஆண்டாள் இந்த பாடல் வரிகளில் குறிப்பிடுகிறாள். எனவே இது இந்த பாடலின் அர்த்தமாகும். மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவலுக்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். வாழ்வில் நாம் பொறுமையாக இருப்போம், பொறுப்புடனும் இருப்போம். அனைவரும் வாழ்வோம், அனைவரையும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.